டிசம்பர் 20, 2023 சனிப்பெயர்ச்சி மேஷ ராசி பலன்கள். நிகழும் சோபகிருது வருடம் மார்கழி 4ஆம் நாள் டிசம்பர் 20ஆம் தேதி புதன்கிழமை சனி பகவான் மகர ராசியிலிருந்து கும்ப ராசிக்குள் குடிபெயர்கிறார். ஒவ்வொரு சனி பெயர்ச்சியும் 12 ராசிகளில் குறிப்பிட்ட சில ராசிகளுக்கு ராஜ யோகத்தையும் குறிப்பிட்டு சில ராசிகளுக்கு சில பாதகங்களையும் செய்யக்கூடும் எனவும் கூறப்படுகிறது. டிசம்பர் 20ஆம் தேதி நிகழவுள்ள சனிப்பெயர்ச்சி மேஷ ராசிக்காரர்களுக்கு என்ன வகையான நன்மைகளை கொடுக்கின்றது? உடல் ஆரோக்கியம், பணவரவு, வேலை, வருமானம், வியாபாரம், தொழில் ஆகியவற்றில் என்ன வகையான மாற்றங்கள் இருக்கும் என்பதை பற்றியும் பார்க்கலாம். சனி பகவானின் அருளால் புதிய வாகனம் வாங்குவீர்கள். வேலையில்லாதவர்களுக்கு நல்ல நிறுவனத்தில் வேலை கிடைக்கும். சம்பளம் உயரும். மறுக்கப்பட்ட உரிமைகள் கிடைக்கும். வருமானம் அதிகரிப்பு உண்டாகும். அது மட்டுமின்றி நீங்கள் அசையும் மற்றும் அசையா சொத்துக்களால் அமோக லாபம் பெறுவீர்கள். வெளிநாடு போகும் யோகம் உங்களுக்கு உண்டாகும். வியாபாரம் தொழிலில் இருந்த பிரச்சினைகள் ஒரு வழியாக தீர்வுக்கு வரும். பணியிடத்தில் கௌரவம் அந்தஸ்து கிடைக்கும். உடல் ஆரோக்கியத்தில் அக்கறை காட்டுங்கள்.